Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான சாம்பார் சாதம் தான். அதுவும் நம்ம குக்கர்லேயே ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் எப்போவும் சமைக்கிற சாப்பாட்டு அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசியில் சமைப்பீங்க அப்படின்னா பச்சரிசியில் கூட நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த டம்ளரால் 1.5 டம்ளர் அளவு நான் சாப்பாட்டு அரிசி எடுத்துக்க போகிறேன். 1.5 கிளாஸ் அளவு நான் அரிசி சேர்த்துருக்கேன். இதில் அரை கிளாஸ் அளவு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இதுலையே ஒரு 7-8 பல் பூண்டு சேர்த்துடலாம். இதுலையே ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். ரொம்ப நல்லா வதங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, கொலைய வதங்க வேண்டிய அவசியம் இல்லை, சும்மா லேசாக வதங்கினாலே போதும். இப்போ இதுலையே ஒரு கேரட் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ அதை சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணது. இப்போ ஒரு 4 கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் நம்ம கத்திரிக்காய் வந்து நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ அது எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு 7-8 பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கட் பண்ண ஒரு முருங்கைக்காய். அடுத்ததாக ஒரு 7-8 அவரைக்காய் அந்த மாதிரி கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். அந்த காயோட பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வதங்குற அளவுக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். இது வீட்டிலே அரைச்ச சாம்பார் பொடி தான், நீங்கள் கடையில் வாங்கின சாம்பார் பொடி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ அடுத்ததாக நம்ம புளி கரைச்சல் சேர்த்துடலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். இப்போ நான் அரை கிளாஸ் வந்து புளி கரைச்சல் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்து ஒரு 4.5 கிளாஸ் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து 1.5 கிளாஸ் வச்சுருக்கேன். துவரம்பருப்பு அரை கிளாஸ் வச்சுருந்தேன். 2 டேபிள் ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு சேர்த்துருந்தேன். அது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் ஒரு 4.5 கிளாஸ் அளவு தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுறலாம். இப்போ இது வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு 2 நிமிஷமாக நல்லா கொதிக்குது. காயெல்லாம் ஒரு பாதி அளவு நல்லா வெந்துடணும். வெந்ததுக்கு பிறகு நீங்கள் அரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ ஊற வச்ச அரிசி பருப்பை சேர்த்துடலாம். அரிசி பருப்பு காய் எல்லாமே வந்து நல்லா குழைய வெந்தால் தான் உங்களுக்கு சாம்பார் சாதத்துக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் 4.5 கிளாஸ் அளவு தண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் 4.5 கிளாஸ்லேருந்து 5 கிளாஸ் வரைக்கும் கூட தண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டுடலாம். இப்போ இதை ஒரு 4 விசில்லேருந்து ஒரு 5 விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். வச்சுட்டேன். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ தாளிச்சிடலாம். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதிலே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இல்லை அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம். இப்போ இது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 3 வரமிளகாய், ஒரு 7-8 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், வேணும்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ இதை அப்படியே தாளிச்சத்தை நம்ம இந்த சாம்பார் சாதத்தில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சாம்பார் சாதம் வந்து கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
பாருங்கள், ஒரு சுவையான ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு கெட்டியாக சாம்பார் சாதம் இருக்குது அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுடு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக ஆகிடும். இந்த மாதிரி ஈஸியாக குக்கரில் செஞ்சு பாருங்கள். நேரமும் மிச்சமாகும், ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
Hello.